வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்ம தளபதி விஜயோட tamilagavetrikalagam கட்சிக்கு நம்ம ஓட்டு போடலாமா வேணாமா, விஜயை நம்ம ஆதரிக்கலாமா வேணாமா, ஏன் அவரை ஆதரிக்கணும், விஜயோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்ப்போம். விஜயை நம்ம ஆதரிக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நமக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். விஜயின் அரசியல் திட்டம் என்ன, அவரின் கொள்கைகள் என்னென்ன, அவர் கட்சியின் சித்தாந்தம் என்ன என்பதெல்லாம் தெரிந்து கொண்டு அவற்றை பற்றி பேசுவதே சரியாக இருக்கும். இவ்வளவு காலம் சினிமாவில் விஜய் விசஸ் அஜித் என்று ஒப்பிட்டிருந்தது. இளைய தளபதியாக இருந்தவர் தளபதியாக ப்ரொமோட் ஆன கொஞ்ச காலத்தில் யார் சூப்பர் ஸ்டார் என்ற சர்ச்சை எழுந்து ரஜினிகாந்த் விஸ் விஜய் என்று ஒப்பீடுகள் சூடு பிடித்தன. ஆனால் நான் ஆசைப்பட்டது சூப்பர் ஸ்டார் நாற்காலி இல்லை, அந்த சூப்பர் ஸ்டாரே தயங்கி பின்வாங்கிய அரசியல் நாற்காலி என்று தன் tamilagavetrikalagam கட்சி அறிவிப்பு மூலம் உணர்த்தியிருக்கிறார் நடிகர் விஜய். சினிமாவுக்குள் விஜய் விஸ் உதயநிதி என்று ஒப்பீடே அபத்தமாக கருதப்படலாம். ஆனால் அரசியலில் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் உதயநிதி விசஸ் விஜய் என்பதாக மாறக்கூடும் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். அதற்கான சூழலை விஜய் உருவாக்கி கொள்வாரா, மற்ற கட்சிகள் இதை எப்படி எதிர்கொள்ளப் போகின்றனர் என்பதுதான் கேள்வி. கண்ணெதிரே இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலே இதனால் பரபரப்பான பேசுபொருளாயிருக்கிறது. இந்த தேர்தலில் அவர் கட்சி அறிவிப்பை வெளியிட வேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்வியும் சிலர் எழுப்புகிறார்கள். அரசியல் திட்டம் பல ஆண்டுகளாகவே விஜய்க்கு இருந்து வந்திருக்கிறது. ஆறு ஆண்டுகளுக்கு முன்பே ரசிகர் மன்ற நிர்வாகிகளை கூப்பிட்டு பூத் கமிட்டிகளை அமைக்க சொல்லியிருந்தார். சில மாவட்டங்களில் இந்த கட்டமைப்புகள் வலிமையாகவே ஆகியிருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழலில் அவர்களை தேர்தலில் பங்கேற்க விடாமல் அணை போட்டு வைப்பது சவாலாக இருந்திருக்கிறது. அதனால் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல்களில் மட்டும் போட்டியிட அனுமதி கொடுத்தார். சுயேட்சையாக நூத்தி தொண்ணூத்தி ஆறு இடங்களில் போட்டியிட்ட விஜய் மக்கள் இயக்கத்தினர் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வென்றனர். ஒரு தேர்தலை பார்த்துவிட்ட அவர்களை நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் அமைதியாகவே வைத்திருக்கவே நம் இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். விஜயின் அரசியல் திட்டம் என்ன, அவரின் கொள்கைகள் என்னென்ன, அவர் கட்சியின் சித்தாந்தம் என்ன என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு அவற்றை பற்றி பேசுவதே சரியாக இருக்கும். இப்போதைய தமிழக அரசியல் சமநிலைக்குள் அவருக்கான இடம் எங்கிருந்து உருவாகப் போகிறது என்பதையும் அவையே தீர்மானிக்கும். இதில் அவருக்கு சாதகமான அம்சங்களும் இருக்கின்றன, சவால்களும் இருக்கின்றன. இன்றைய தேதியில் தமிழில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களில் டாப் இடத்தில் இருக்கும் அவர் சினிமாவில் இருக்கும் இப்படிப்பட்ட இடத்தை விட்டு கொடுத்து விட்டு தான் நான் அரசியலுக்கு வருகிறேன், மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற அக்கறையில் தான் வருகிறேன், இதை தமிழக மக்கள் புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்கு என்று தன் நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் சொல்லியிருக்கிறார் விஜய். ஃபேமிலி ஆடியன்ஸ் யாருக்கு இருக்கிறதோ அவர்களை நம்பி கண்ணை மூடிக்கொண்டு பணத்தை கொட்டுவார்கள் தயாரிப்பாளர்கள். அப்படி குடும்பம் குடும்பமாக தியேட்டருக்கு வந்து பார்க்க ஆசைப்படுகிற படங்களாக விஜய் படங்கள் இருக்கின்றன. வாரிசு, லியோ என அவரின் கடந்த வருட ரிலீஸில் இரண்டுக்குமே அவ்வளவு நெகட்டிவ் பிரச்சாரங்களை பலர் திட்டமிட்டு செய்தார்கள். அத்தனை வெறுப்பு அலைகளுக்கு மத்தியிலும் இரண்டு படங்களுமே நல்ல கலெக்ஷனை எடுத்தன. வேறு எந்த ஹீரோக்களுக்கும் இது சாத்தியம் இல்லை. இந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் அப்படியே வாக்குகளாக மாறுமா என்பதுதான் கேள்வி. இன்னொரு விஷயம், இளைஞர் சக்தி. தமிழகத்தில் இரண்டு பிரதான கட்சிகளிலும் இன்று இளைஞர்கள் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு இல்லை.
கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை ஆகிய இரண்டையும் ஜெயலலிதா ஆரம்பித்தார். அப்போது ஒரு புதிய தலைமுறை அதிமுகவுக்குள் வந்து இணைந்தது. புதிய வாக்காளர்கள் கிடைத்தார்கள். அது ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை அடுத்தடுத்து மூன்று தேர்தல்களில் அதிமுகவுக்கு வெற்றியை கொடுத்தது. திமுக இந்த விஷயத்தில் தாமதமாகவே ரியாக்ட் செய்தது. இப்போது உதயநிதி பொறுப்புக்கு வந்து இளைஞரணிக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். ஆனால் நிர்வாகிகள் வந்த அளவுக்கு தொண்டர்கள் வரவில்லை என்பதுதான் யதார்த்தம். தமிழகத்தில் பெருமளவு இளைஞர்களை ஈர்க்கும் கட்சியாக நாம் தமிழர் கட்சியும் பாஜகவும் இருக்கின்றன என்பதே யதார்த்தம். உங்களுக்கு இரண்டு கழகங்களும் அநீதி இழைக்கின்றன என்பது விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லி இளைஞர்களை உணர்ச்சி வசப்படுத்தி தங்கள் ஆதரவாளர்களாக மாற்றும் வேலையை இந்த கட்சிகள் தொடர்ந்து செய்கின்றன. சாதி ரீதியாக அபிமானத்தை ஏற்படுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பாமகவும் இளைஞர்களை ஈர்த்துள்ளன. இவர்களுக்கு மத்தியில் ஊடுருவி தனக்கான தொண்டர்களை விஜய் உருவாக்க வேண்டும். பகுதி வாரியாகவும் இதே போல ஒவ்வொரு கட்சிக்கும் செல்வாக்கு ஏரியாக்கள் உண்டு. வடக்கு மற்றும் டெல்டா மாவட்டங்களும் திமுகவின் பலம், மேற்கு தெற்கு அதிமுகவின் ஆதரவு ஏரியாக்கள். பாமக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், பாஜக என ஒவ்வொரு கட்சிக்கும் இப்படி செல்வாக்கு பகுதிகள் உண்டு. இவர்களுக்கு மத்தியில் விஜய் தனக்கான செல்வாக்கு ஏரியாவை தேட வேண்டும். எம்ஜிஆர் போலவோ விஜயகாந்த் போலவோ முழுக்க அரசியல் பேசி நடித்தவர் இல்லை விஜய். அடித்தட்டு குடும்பத்தைச் சேர்ந்த கோபக்கார இளைஞனாகவே பேசிய சில டயலாக்கள் தாண்டி அவரிடமிருந்து பெரிதாக அரசியல் வெளிப்பட்டதில்லை. அடித்தட்டு சமூக இளைஞர்கள் அவரின் ரசிகர்களாக மாறியது இதனால்தான். ரசிகர் மன்றங்களின் பொறுப்புகளில் இருப்பவர்களை தாண்டி மற்றவர்கள் இதுவரை வேறு ஏதேதோ கட்சிகளுக்கு வாக்களித்திருப்பது எதார்த்தம். அவர்கள் எந்த அளவுக்கு முழுமையாக விஜய் பக்கம் வருவார்கள் என்பது கவனிக்க வேண்டிய விஷயம். அதிமுக திமுக இரண்டுமே ஒரு குட்டையில் ஊறிய மட்டைகள் என்றார் காமராஜர். அதை உண்மை என நம்புவோர் இங்கு கணிசமாக உண்டு. கழகங்களுக்கு மாற்றாக யார் வந்தாலும் அவர்கள்தான் முதலில் வந்து ஓட்டு போட்டு ஆதரிப்பார்கள். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு விஜயகாந்த் கட்சி முதல் தேர்தலை சந்தித்த போது எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் ஓட்டுகளை வாங்கியது. காரணம், கழகங்களுக்கு மாற்று தேடுகிறவர்கள் தான். அவரின் தேமுதிக அடுத்த தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து நிறைய இடங்களில் ஜெயிக்க முடிந்தது. ஆனால் மாற்று சக்தியாக தன்னை அவர் நிரூபிக்க முடியாததால் அந்த கட்சி தேய்ந்து போனது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அந்த இடத்தை சீமானின் naamtamilarkatchi பிடித்து கொண்டது. அதனால் தான் அவர்கள் அந்த தேர்தலில் ஆறு புள்ளி ஐந்து கிட்டத்தட்ட ஏழு சதவீதம் ஓட்டுகளை வாங்க முடிந்தது. கடந்த தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு முதலே தமிழகம் இருமுனை தேர்தல் களமாகவே இருந்து வருகிறது. திமுக மற்றும் அதிமுகவை தாண்டி இன்னொரு கட்சியோ கூட்டணியோ மக்களின் நம்பிக்கையை பெற முடிந்ததில்லை. இரண்டு முறை அதற்கான முயற்சிகள் நடைபெற்றிருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மோடி அலை உச்சத்தில் இருந்தபோது மோடியை நேரடியாக வீடு தேடி வந்து கேட்டபோதும் பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்ள ஜெயலலிதா மறுத்தார். அதிமுக தனியாக நின்றது. அப்போது பாமக, தேமுதிக, மதிமுக என்று முரண்பட்ட பல கட்சிகளை இணைத்து மூன்றாவது அணியை அமைத்தது. பாஜக அந்த கூட்டணி பதினெட்டு சதவீதம் ஓட்டுகளை வாங்கி இரண்டு எம்பி தொகுதிகளில் ஜெயிக்கவும் செய்தது. தேர்தலுக்கு பிறகு அந்த கூட்டணி உடைந்து விட்டது. அப்போது திமுக எங்குமே ஜெயிக்கவில்லை என்றாலும் கூட இருபத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதம் ஓட்டுகளை வாங்கியிருந்தது. புகழ்பெற்ற மக்கள் நல கூட்டணி பரிசோதனை இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் நடைபெற்றது. இம்முறையும் அதிமுக சில உதிரி கட்சிகளை சேர்த்துக் கொண்டு தனியாக நிற்க காங்கிரஸை மட்டும் உடன் வைத்துக் கொண்டது திமுக. அதனால் புறக்கணிக்கப்பட்ட இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் வந்து தேமுதிகவுடன் இணைந்தன. இன்னொரு பக்கம் அதிமுகவால் புறக்கணிக்கப்பட்ட தமாக மற்றும் வைகோவும் இணைய அந்த கூட்டணி உதயமானது. பரிதாபமாக அது ஆறு சதவீத ஓட்டுகளை வாங்கியது. ஆனால் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது தமிழகத்தில் சூழல் இப்படி இல்லை என்பதுதான் வினோதம். அந்த சூழல் தான் அவரை முதல் சட்டமன்ற தேர்தலிலேயே ஜெயிக்கவும் வைத்தது. கருணாநிதியும் ஜெயலலிதாவும் இல்லாத வெற்றிடத்தில் தான் விஜய் அரசியல் பரிசோதனை செய்து பார்க்கிறார். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த போது காமராஜர் தன் அரசியல் வாழ்வின் இறுதிக்கட்டத்தில் இருந்தார். அசுர பலத்துடன் ஆட்சியில் இருந்த திமுகவுக்கு ஒற்றை எதிர்க்கட்சியாக இருந்தது காங்கிரஸ் தான். அதுவோ ஸ்தாபன காங்கிரஸ் என காமராஜர் பக்கமும் இந்திரா காங்கிரஸ் என இந்திரா பக்கமும் இரண்டு துண்டுகளாக உடைந்திருந்தது. எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு காமராஜர் மறைந்த போது ஸ்தாபன காங்கிரஸ் சிதறியது. மூப்பனார் தலைமையில் ஒரு குழு போய் இந்திரா காந்தியின் காங்கிரஸில் இணைந்தது. மிச்சம் இருந்தவர்கள் ஜனதா கட்சிக்கு போனார்கள். எமர்ஜென்சியை கொண்டு வந்த இந்திரா காந்தி மீது இருந்த வெறுப்பு, தொடர்ச்சியாக ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி செய்த திமுக மீது இருந்த அதிருப்தி ஆகியவற்றுக்கு மத்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தல் வந்தது. நாடு முழுக்க ஜனதா கட்சிக்கான அலைவீசிய நேரத்தில் தமிழகத்திலும் ஜனதா தனியாக நின்றது. திமுகவும் தனியே களம் கண்டது. காங்கிரசும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் கூட்டணி அமைத்தன. எம்ஜிஆர் நம்பி அவர் பக்கம் போனது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. ஃபார்வர்ட் பிளாக் உள்ளிட்ட சிறிய கட்சிகளையும் இணைத்துக் கொண்டு தேர்தலை சந்தித்தார் எம்ஜிஆர். கடுமையான நான்கு முனை போட்டி இருந்த காலத்தில் அதிமுக கூட்டணி நூத்தி நாற்பத்தி நாலு இடங்களை வென்று ஆட்சி அமைத்தது. அந்த கூட்டணி முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் ஓட்டுகளை வாங்கியே அத்தனை இடங்களையும் ஜெயித்தது. திமுக இருபத்தி ஐந்து சதவீதம் ஓட்டுகளை வாங்கியது. காங்கிரஸ் கூட்டணி இருபது புள்ளி நாலு சதவீதம் ஓட்டுகளை வாங்கியிருந்தது. ஜனதாவும் சளைக்காமல் பதினாறு புள்ளி ஏழு சதவீதம் ஓட்டுகளை வாங்கியிருந்தது. அந்த தேர்தலில் முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது மற்றும் நான்காவது இடத்துக்கு போயிருந்தது. பத்து தொகுதிகளில் வெறும் ஆயிரத்துக்கும் குறைவான ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்தது. ஒருவேளை நான்கு முனை போட்டியாக இல்லாதிருந்தால் அந்த தேர்தல் வேறு விதமாக ஆகியிருக்கலாம். இப்போது சூழல் அப்படி இல்லை. கட்சியாக தனித்து நின்ற ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் பாமக அஞ்சு புள்ளி முப்பத்தாறு சதவீதம் ஓட்டு வாங்கியது. ரெண்டாயிரத்தி பதினாலில் தனியாக நின்ற காங்கிரஸ் நாலு புள்ளி மூணு சதவீதம் ஓட்டு வாங்கியது. இடதுசாரிகள் இணைந்து ஒரு சதவீதம் மட்டுமே வாங்கினார்கள். தனியாக நின்ற போதெல்லாம் பாஜக வெறும் மூன்று சதவீதம் ஓட்டு கூட தொட்டதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இவர்களில் யார் யார் எங்கே இருப்பார்கள் என்பதை பொறுத்து அந்த களம் சுவாரஸ்யமாக மாறலாம். சிறிய கட்சிகள் பலவற்றுக்கும் இப்போதே பேரம் பேசும் சக்தியை அதிகரித்து விட்டிருக்கிறார் விஜய் என்பது மட்டும் உண்மை. அப்படி இருக்க தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் யாருடன் கூட்டணி வைத்தால் அவர் ஜெயிப்பார், அல்லது தனியாக நின்றால் அவர் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கிறதா? இதை பற்றின உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பூஸ்டப்பா இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.